السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்குள் நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இஸ்லாம் எதையெல்லாம் மனிதர்களுக்கு கடமையாக்கியதோ அதுவெல்லாம் கட்டாயம் செய்தாக வேண்டும். அதிலே எல்லா கடமைகளிலும் சில விதிவிலக்குகள் இருக்கிறது. ஒரு மனிதன் ஈமான் கொண்டு விட்டால் அவர் தொழுக வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இதில் நோன்பு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வயது முதிர்ந்து விட்டால், நோன்பு பிடிக்க முடியாது என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டால், அவர் நோன்பு பிடிக்காவிட்டாலும் கூட அதற்கு குற்ற பரிகாரமாக தினம்தோறும் ஒரு நபருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அப்போ வயசான பெரியவர் நோன்பு பிடிக்க முடியலன்னா பரவாயில்லை, அதுக்கு பதிலாக ஒரு குற்ற பரிகாரமாக ஒருவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா அவர் நோன்பு பிடிக்கலைங்கிற குற்றத்தை விட்டு அவர் தவிர்த்து கொள்கிறார் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஜக்காத்து வசதி இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும், இல்லை என்றால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹஜ்ஜும் அப்படித்தான், வசதி இருந்தால் செய்ய வேண்டும், வசதி இல்லாவிட்டால் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் தொழுகை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழுகை எக்காரணத்தை கொண்டும் விடக்கூடாது. ஏனென்றால் நின்று தொழ முடியாவிட்டால் மார்க்கம் சொல்லுகிறது அமர்ந்து தொழு என்கிறது. அமர்ந்தும் தொழ முடியவில்லை என்று சொன்னால் படுத்து தொழு என்று சொல்லுகிறது. படுத்தும் தொழ முடியவில்லை என்று சொன்னால் கண் சமிக்கையால் தொழ வேண்டும் என்று சொல்லுகிறது. தொழுகையை விடுவதற்கு எந்த விதமான முகாந்தரத்தையும் மார்க்கம் சொல்லித் தரவில்லை. ஒருவேளை குறித்த நேரத்தில் தொழுகவில்லை என்று சொன்னால் அதை கலா செய்து தொழுக வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. என்ன காரணம்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். மற்ற வணக்கத்தில் வசதி வாய்ப்பு இருந்தால் செய்யுங்குது, வசதி வாய்ப்பு இல்லையா செய்ய வேண்டாங்குது. நோன்பு எடுத்துக்கொண்டா உடம்புல ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை நோன்பு பிடிக்க முடியும். நோன்பு உடலில் ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால் வயோதிகமான காலத்தில் நோன்பை விட்டுக் கொள்ளலாம், அதற்கு குற்றப்பரிகாரம் இருக்குன்னு சொல்லுது. இந்த தொழுகை மட்டும் வயசான காலத்தில் தொழுக முடியலன்னா சாப்பாடு கொடுத்தா போதும்னு சொல்லலை. வயசான காலமாக இருந்தாலும் நீங்கள் தொழுது தான் ஆகும் மார்க்கம் சொல்லுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, நம்முடைய உடலில் உயிர் ஓடுகிற வரைக்கும் நாம் அல்லாஹ்வின் அடியாராகத்தான் இருக்கிறோம். எனவே தன்னை படைத்த ரப்புக்கு நாம் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும் என்பதை, சஜ்தா செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தி காட்டுகிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடல் செயல்படணும் அப்படின்னா, நம்ம உடல் நம்முடைய எல்லா தேவையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த உடல் குனிந்து நிமிர்ந்து எழுகிற பொழுது உடம்புக்கு தேவையான பயிற்சி அதில் கிடைத்து விடுது என்பதால் தான் மார்க்கம் சொல்கிறது எக்காரணத்தை கொண்டும் தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஆயிஷா அம்மா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செயல்பாடுகளில் ஏதாவது உங்களுக்கு ஆச்சரியத்தை தந்ததா என்று கேட்ட பொழுது ஆயிஷா அம்மா சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எந்த செயல் எனக்கு ஆச்சரியம் தராமல் இருந்தது என்று சொன்ன பொழுது வந்த சஹாபி கேட்கிறாங்க, உங்களுக்கு ஆச்சரியம் தந்த ஏதாவது ஒரு செயலை சொல்லுங்களேன் என்றார்கள். ஆயிஷாம்மா சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாள் என் வீட்டில் படுக்க வேண்டிய அந்த தருணத்தில் ஸல்லல்லாஹு வந்தாங்க. கொஞ்ச நேரம் படுத்தாங்க. படுத்துட்டு ஆயிஷாம்மாட்ட கேட்டாங்க, ஆயிஷா அனுமதி கொடுத்தா நான் தொழலான்னு விரும்புகிறேன் அப்படின்னாங்க. ஆயிஷா சொன்னாங்க, யார் சொல்லுதா இறைவனை தொழுவதற்கு என்னிடத்தில் கேட்க வேண்டுமா, தாராளமாக தொழுங்கள் என்று நான் அனுமதி கொடுத்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தக்பீர் கட்டினார்கள், ஓதினார்கள், ஓதினார்கள், ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ருக்கு சென்றார்கள், ருக்குவில் நின்று கொண்டே இருந்தார். எவ்வளவு சொன்னார், மிகவும் நீளமாக ருக்கு செய்தார்கள். சஜிதாவில் சஜிதா செய்தார்கள், சஜிதாவில் மிக நீளமாக சஜிதா செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிலால் ரலியல்லாஹு தஆலா காலையில் வாங்கு சொல்லுகிற வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு தொழுது கொண்டே இருந்தார்கள். பிலாலின் பாங்கு சத்தத்தை கேட்டுவிட்டு தான் பெருமானார் தொழுகை முடித்தார்கள். நான் கேட்டேன், யார் சொல்லுதா ஏன் இவ்வளவு நீளமாக நீங்கள் தொழுக வேண்டும்? தாங்கள் தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகிவிட்டதே, அல்லாஹ் உங்களை நபியாக அனுப்பியிருக்கிறானே, இப்படி கால் கடுக்க கால் வீங்க நின்று தொழ வேண்டுமா என்று நான் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை எனக்கு ஆச்சரியத்தை என்னை ஆழ்த்தி விட்டது என்றார்கள். என்ன சொன்னார் என்று சொன்னால், லவ்லா அன் அகூன அப்தன் ஷக்கூரா, ஆயிஷா நான் ரப்புக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்பதற்காகத்தான் இவ்வளவு நீண்ட நேரம் தொழுதேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சொன்ன வார்த்தை எனக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, பாவத்தை விட்டு மன்னிக்க, பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விடிய விடிய கால் வீங்க தொழுதிருக்கிறார் என்று சொன்னால், பாவக்கடலிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் எப்படி தொழுக வேண்டும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தொழுகை யோசித்து பாருங்க. நம்ம 5 நிமிஷத்துக்குள்ள லோகரம் முடிச்சிடுறோம், 7 நிமிஷத்துக்குள்ள அசரம் முடிச்சிடுறோம், 10 நிமிஷத்துக்குள்ள இஷாவை முடிச்சிடுறோம் அப்படின்னா, நம்முடைய 5 வக்து தொழுகையும் வெறும் 50 நிமிடத்திற்குள்ளாக எல்லாம் முடிந்து விடுகிறது என்று சொன்னால் நம் தொழுகை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். குறை சொல்ல வரவில்லை. அந்த தொழுகையில் நாம் 50 நிமிடம் தொழுதாலும் கூட அந்த தொழுகையில் உயிரோட்டம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை மூமின்களுக்கு மிஅராஜ் என்று சொன்னார்கள். மிஅராஜ் என்று சொன்னால் எப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நேரடியாக இறைவனால் அழைக்கப்பட்டு இறைவனை பார்த்து பேசினார்களோ, பரவசமடைந்தார்களோ, அந்த பரவசமும் பேசக்கூடிய வாய்ப்பும் இந்த மூமின்களுக்கு இருக்கிறது என்றார்கள் தொழுகையின் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ தொழுகை மேராஜாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த தொழுகை நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். அந்த நிதானத்தில் இறை ஓர்மை இருக்க வேண்டும், இறைபக்தி இருக்க வேண்டும். எந்தெந்த நிலைகளில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அது சரியாக செய்கிற பொழுதுதான் அந்த தொழுகை மேராஜுல் மூமினாக ஆகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே அருமையான மக்களே, ரமலானில் தொழுதோம், ரமலான் முடிந்த பிறகு அடுத்த ரமலானுக்கு வருவோம் என்று இருந்து விடாமல் நாம் ஒரு தொழுகை எடுத்து விட்டோம் என்று சொன்னால், இப்பொழுது எப்படி ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் தவறாமல் கலந்து கொள்கிறோமோ அதுபோன்று ரமலான் அல்லாத காலங்களிலும் ஃபஜ்ர் தொழுகை முதல் எல்லா தொழுகைகளிலும் நாம் எங்கு சென்றாலும் எங்கே பள்ளி இருக்கிறதோ அங்கே தொழுக வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜ்ஜா செய்தும் செய்யக்கூடிய பேராற்றலை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.